லூக்கா 2ஆம் அதிகாரம் 25வது வசனம். அப்பொழுது சிமியோன் என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் எருசலேமில் இருந்தான். அவன் நீதியும் தேவபக்தியும் உள்ளவனாயும் இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருக்கிறவனாயும் இருந்தான். அவன் மேல் பரிசுத்த ஆவி இருந்தார். இந்த வேத பகுதியில் ஒரு மனுஷனை குறித்து நாம் வாசிக்கிறோம். அவருடைய பெயர் சிமியோன். அந்த அவர்களை குறித்து நாம் வாசிக்கும்போது, சிமியோன் என்பவர்களை குறித்து வாசிக்கும்போது, அவன் மேல் பரிசுத்த ஆவி இருந்தார் என்று சொல்லி இந்த வேத பகுதியில் நாம் என்ன செய்கிறோம், வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் நம்மீது பரிசுத்த ஆவியானவர் எப்பொழுதும் என்ன செய்யணும், தங்கியிருக்கணும். அந்த அனுபவத்திற்குள்ளாக கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன செய்யணும், வரணும். எப்பொழுதும் பரிசுத்த ஆவியானவரோடு நாம் என்ன செய்யணும், நடக்கணும். காரணம் என்ன, இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையில் ஆவியானவர் நம்ம கூட இல்லைன்னா நம்ம என்ன செய்திருவோம், விழுந்துருவோம். ஆவியானவர் நம்மோடு கூட இல்லைன்னா நம்ம என்ன செய்திருவோம்னா, இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையில் விழுந்துருவோம். இந்த வேத பகுதியில் பார்க்கிறோம், சிமியோனை குறித்து பார்க்கும்போது அவர் நீதியும் தேவபக்தியும் உள்ளவனாயும் இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருக்கிறவனாயும் இருந்தான். அவருடைய வாழ்க்கையில், சிமியோனுடைய வாழ்க்கையில் தேவபக்தி, நீதி, கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கக்கூடிய அனுபவம் வந்ததற்கான காரணம் என்ன, அவன் மீது பரிசுத்த ஆவியானவர் இருந்தார். இன்றைக்கு நமக்கும் ஒரு ஆர்வம் உண்டு. என்ன செய்யணும், நன்றாக ஜெபிக்கணும், நன்றாக என்ன செய்யணும், கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கணும், தேவ பக்தியில் நிலைத்திருக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வம் நமக்கும் உண்டு. இந்த ஆர்வம் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், இந்த ஆர்வத்தோடு இந்த நீதி, தேவ பக்தி, காத்திருக்கக்கூடிய அனுபவங்களை நாம் பூரணப்படுத்த வேண்டும் என்றால் நம்மீது பரிசுத்த ஆவியானவர் உடைய துணை நமக்கு வேண்டும். இந்த லூக்கா எழுதின அந்த லூக்கா என்கின்ற மருத்துவர், அவர் பரிசுத்த ஆவியானவருடைய துணை வேண்டும் என்பதை என்ன செய்கிறார்னா திரும்ப திரும்ப என்ன செய்கிறார், சொல்லுகிறார். இந்த உலகத்தில் ஆவியானவருடைய துணை நமக்கு வேண்டும் என்பதை லூக்கா திரும்ப திரும்ப சொல்லுகிறார். ஒரு சில வசனங்களை யாவரும் சேர்ந்து வாசிக்க இருக்கிறோம், எடுத்துக்கொள்ளலாம். லூக்கா 1ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை யாவரும் சேர்ந்து வாசிப்போம்.
அவன் கர்த்தருக்கு முன்பாக பெரியவனாயிருப்பான், திராட்சரசம் மதுவும் குடியான், தன் தாயின் வயிற்றில் இருக்கும் போதே பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருப்பான். இது நாம் இந்த வேத பகுதியில் பார்க்கிறோம். யோவான் ஸ்நானகனுக்கு சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை, அவன் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருப்பான் என்று சொல்லி இந்த வேத பகுதியில் பார்க்கிறோம். அப்படியே 35வது வசனத்தை நாம் சேர்ந்து வாசிப்போம். தேவதூதன் அவளுக்கு பிரதியுத்தரமாக, பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் எண்ணப்படும். இந்த வேத பகுதியில் மரியாளுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை, பரிசுத்த ஆவி உன்மேல் வரும். அப்படியே 41வது வசனத்தை சேர்ந்து வாசிப்போம். எலிசபெத்து மரியாளுடைய வாழ்த்துதலை கேட்ட பொழுது அவளுடைய வயிற்றில் இருந்த பிள்ளை துள்ளிற்று, எலிசபெத்து பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு. இந்த வேத பகுதியில் எலிசபெத்தை குறித்து பார்க்கிறோம். எலிசபெத் பரிசுத்த ஆவியினால் என்ன செய்கிறாங்க? நிரப்பப்படுகிறாங்க. இன்னொரு வசனத்தை சேர்ந்து வாசிப்போம். 67வது வசனம். அவனுடைய தகப்பனாகிய சகரியா பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு தீர்க்க தரிசனமாக. இந்த வேத பகுதியில் லூக்கா எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் அதிகாரத்தில் 5 பேரை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த 5 பேர் மீதும் பரிசுத்த ஆவியானவர் இருந்தார் என்று சொல்லி நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த 5 பேருக்கும் ஏன் பரிசுத்த ஆவியானவர் அவர்களோடு கூட இருந்தார் என்றால், கடினமான ஒரு வேலை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. யோவான் ஸ்நானகனுக்கு ரொம்ப கடினமான ஒரு வேலை, அந்த கடினமான ஊழியம். அந்த கடினமான ஊழியத்தில் ஆவியானவருடைய துணை இல்லை என்றால் ஊழியம் செய்ய முடியாது. காரணம் என்ன? இன்றைக்கு எச்சரிப்பு ஊழியம் செய்வது ரொம்ப கடினம். ஆனால் அன்றைக்கு அவர் என்ன செய்கிறார்? எச்சரிப்பின் ஊழியம் செய்கிறார். இன்றைக்கு எச்சரிப்பின் ஊழியம் செய்தாலே இன்றைக்கு அநேக ஊழியக்காரர்களே சபையில் என்ன செய்ய மாட்டாங்க? ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. காரணம் என்ன? அவர் வந்தாலே என்ன செய்வார்? சாபம் தான் என்ன செய்வார்? போடுவார். வந்த 4 வார்த்தை நல்ல வார்த்தை பேசிட்டு போங்கன்னு சொல்லுகிற அளவுக்கு சபையில் என்ன செய்கிறாங்கன்னா எச்சரிப்பின் சத்தத்திற்கு இன்றைக்கி கீழ்ப்படுகிறதே இல்லை. ஆனால் அன்றைக்கு யோவான் ஸ்நானகனுக்கு ஏன் தாயின் வயிற்றில் உருவாகும் போதே ஆவியானவரால் நிரப்பப்பட்டார் என்றால் ஒரு கடினமான ஊழியம். அதே போல் நம்ம மரியாள் அம்மாவை நம்ம மரியாளை குறித்து நாம் வாசிக்கிறோம். மரியாளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வேலை கடினமான ஒரு வேலை. இந்த உலகத்தில் திருமணத்திற்கு முன்பாக கர்ப்பமாக்கக்கூடிய ஒரு அந்த வேலை, அந்த கர்ப்பமாகி இயேசுவை பெற்றெடுக்க வேண்டும். இந்த சூழ்நிலை இந்த உலகத்தாரால் ஏளனமாக பார்க்கப்படுவார்கள். அநேகர் என்ன செய்வாங்கன்னா ஏளனமாக பேசுவாங்க. காரணம், இயேசு கிறிஸ்துவையே ஏளனமாக பேசினாங்க. வேதத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார்.
இயேசு கிறிஸ்துவே என்ன செய்தாங்க? ஏளனமாக பேசினாங்க. இப்படிப்பட்ட இந்த உலகத்தில் மரியாளுக்கு கொடுக்கப்பட்ட வேலை ரொம்ப கடினமான ஒரு வேலை. அதனால தான் பரிசுத்த ஆவியானவர் அவருக்கு கொடுக்கப்பட்டார். அப்படின்னு நம்ம வாசிக்கும் எலிசபெத்தை குறித்து பார்க்கிறோம். வயது முதிர்ந்த சூழ்நிலையில் பிள்ளையை என்ன செய்கிறாங்க? பெற்றெடுக்க போகிறாங்க. இந்த வயது முதிர்ந்த சூழ்நிலையில் இருக்கிற மரியாளுக்கு ஆவியானவருடைய உதவி வேணும். அதனால தான் மரியாளுக்கு ஆவியானவர் ஊற்றப்பட்டார். அப்படியே வாசிக்கும் பொழுது சகரியாவை குறித்து பார்க்கிறோம். சகரியாவுடைய வாழ்க்கையில் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றதுனால அவர் பரிசுத்த ஆவியினால என்ன செய்தார்? நிரப்பப்பட்டார். அப்படியே சிமியோனை குறித்து பார்க்கிறோம். சிமியோனும் பரிசுத்த ஆவி சிமியோனோடு கூட இருந்தார் என்று சொல்லி நம்ம வேதத்தில் என்ன செய்கிறோம்? வாசிக்கிறோம். இப்படி இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையில் நமக்கு கண்டிப்பாக பரிசுத்த ஆவியானவருடைய துணை வேண்டும். இந்த உலகத்தில் நீங்களும் நானும் ரொம்ப கடினமான இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த கடினமான இந்த உலகத்தில் நாம் என்ன செய்யணும்னா, ஒவ்வொரு நிமிஷமும் நம்மை நாமே என்ன செய்யணும்னா சோதித்தறியணும். பரிசுத்த ஆவியில் நம்ம இருக்கிறோமா, சரியான பாதையில் செல்லுகிறோமா என்று சொல்லி நம்மை நாமே சோதித்தறிந்து நாம் பரிசுத்த ஆவியினால் நாம் நிரப்பப்படும் போது இந்த உலகத்தில் நாம் என்ன செய்யலாம்னா, நீதியுடன் தேவ பக்தியுள்ள வாழ்க்கை வாழ, அது மாத்திரமல்ல கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கக்கூடிய அனுபவங்களை கர்த்தர் நமக்கு என்ன செய்வார்? தருவார். இப்பேற்பட்ட கிருபைகளை கர்த்தருடைய பிறப்பின் நாட்களில் இருந்த பரிசுத்தவான்களுக்கு கர்த்தர் தந்தார். பரிசுத்த ஆவியானவர் தங்கி இருக்கக்கூடிய அனுபவங்களை கர்த்தருடைய பிறப்பின் நாட்களில் நம்ம யோவான் ஸ்நானகனுக்கு கர்த்தர் தந்தார். அது மாத்திரமல்ல மரியாளுக்கு கொடுக்கப்பட்டது, எலிசபெத்துக்கு பரிசுத்த ஆவியில் நிரப்பப்படுகிற அனுபவம் கொடுக்கப்பட்டது, சகரியாவுக்கு கொடுக்கப்பட்டது, சிமியோனுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த அதிகாலை வேளையிலும் கர்த்தருடைய சமூகத்தில் கடந்து வந்திருக்கிற உங்களுக்கும் எனக்கும் பரிசுத்த ஆவியானவரை கர்த்தர் தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. அப்பேற்பட்ட சிந்தனையோடு 25வது வசனத்தை சேர்ந்து வாசிப்போம். வாசிக்கும் பொழுது, ஆண்டவரே, நான் நீதியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும், தேவ பக்தியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும், காத்திருக்கக்கூடிய அனுபவம் எனக்கு வேண்டும், இதெல்லாம் எனக்கு வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவியானவர் என் மீது தங்கியிருக்கணும். ஆண்டவரே, என் மீது பரிசுத்த ஆவியானவர் தங்கி இருக்கக்கூடிய அனுபவங்களை எனக்கு தாங்க என்கிற சிந்தனையோடு யாவரும் சேர்ந்து 25வது வசனத்தை சேர்ந்து வாசிப்போம். அப்பொழுது சிமியோன் என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் எருசலேமில் இருந்தான். அவன் நீதியும் தேவபக்தியும் உள்ளவனாயும் இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருக்கிறவனாயும் இருந்தான். அவன் மேல் பரிசுத்த ஆவி இருந்தார். கர்த்தர் தாம் திரு வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம்.